கேரளாவை சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன். 1967ஆம் வருடம் முதல் இவர் சினிமாவில் பாடி வருகிறார். எம்.எஸ். விஸ்வநாதன் உள்ளிட்ட பல இசையமைப்பாளர்களிடம் இவர் பாடியிருந்தாலும் இளையராஜாவின் இசையில் இவர் பாடியது எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். 1978ஆம் வருடம் வெளிவந்த 6லிருந்து 60 வரை படத்தில் கூட இவர் பாடியிருக்கிறார். இளையராஜா இசை. கடல் மீன்கள் படத்தில் இவர் பாடிய தாலாட்டு தேவானம், அந்த 7 நாட்கள் படத்தில் பாடிய கவிதை அரங்கேறும் நேரம், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி படத்தில் பாடிய காளிதாசன் கண்ணதாசன், பிள்ளை நிலா படத்தில் பாடிய ராஜா மகள் ரோஜா மலர், நானே ராஜா நானே மந்திரி படத்தில் பாடிய மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்னை விரும்பினேன் உயிரேன் என எல்லா பாடல்களும் மனதை மயக்கும் சூப்பர் ஹிட் மெலடியாக அமைந்தது. இந்த பாடல் எல்லாமே 70s kids ரசிகர்களால் அதிகம் ரசிக்கப்பட்டது. இப்போதும் இந்த பாடல்கள் பலரின் கார் பயணங்களில் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் விஜயகாந்துக்கு இவர் பாடிய ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சி பாடல் இப்போதும் இந்த தலைமுறை ரசிகர்களாலும் ரசிக்கப்பட்டு வருகிறது. தேவா, ஏ.ஆர். ரஹ்மான் ஆகியோரின் இசையிலும் பல பாடல்களை ஜெயச்சந்திரன் பாடியிருக்கிறார். ரஜினிக்கு கடைசியாக பாபா படத்தில் இடம்பெற்ற பாபா பாடலையும் இவர்தான் பாடியிருந்தார். கடைசியாக 2020ஆம் ஆண்டு வருடம் வன்முறை என்கிற படத்தில் இவர் பாடியிருந்தார். அதன் பின் இவர் பாடவில்லை. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், ஒன்னா ரெண்டா தாமரைப்பூ, விழியே விளக்கென்று ஏற்று, காத்திருந்து காத்திருந்து, நான் காதலில் புது பாடகன், சித்திர நிலவு சேலையில் வந்தது, ரஹ்மான் இசையில் என்மேல் விழுந்த மழைத்துளியே உள்ளிட்ட பல பாடல்களை அவர் பாடியிருந்தார். இவரின் குரலுக்காகவே வைதேகி காத்திருந்தாள் படத்தின் எல்லா பாடல்களையும் இளையராஜா இவருக்கு கொடுத்திருந்தார். வைதேகி காத்திருந்தால் பிறகு இந்த கூட்டணியில் தழுவாத கைகள் படத்திலும் அனைத்து பாடல்களையும் ஜெயச்சந்தர் பாடியிருந்தார். கடந்த சில வருடங்களாகவே வயது முதிர்வு மற்றும் இவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில்தான் தனது 80வது வயதில் தற்போது மரணம் அடைந்துள்ளார். இவரின் மறைவுக்கு இசை ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களை இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இவருடைய இழப்பு சினிமா துறைக்கு மட்டுமில்லாமல் இசைத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய கவலைக்கிடமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சி அப்படின்ற பாடல் கேப்டன் விஜயகாந்த் வாய் மட்டும்தான் அசைச்சிருப்பார். ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸில் அவர் சூப்பராக பண்ணியிருப்பார். இந்த பாடலை பாடியது யாரா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் புதுசாக ஒரு பையன் வந்திருக்கான், அந்த டைமில் பீக்கில் இருந்த எஸ்பிபியாக இருக்கட்டும், நம்ம மலேசியா வாசுதேவனாக இருக்கட்டும், எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு கண்ணியமான ஒரு கானமான ஒரு குரல் தான் நம்ம ஜெயச்சந்திரன் சாரோட குரல். இவரோட பாடலுக்கு அடிமையாக இல்லாதவங்களும் யாருன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த பாடல்களில் வேறு லெவலில் ஒரு ஃபீலை கொடுத்துருப்பாரு. இப்போவும் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு இந்த பாடல் எல்லாரோட பிளேலிஸ்ட்டையும் கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கும். இளையராஜா இசையில் வெளியான இந்த பாடல் 1980களில் சக்கப்போடு போட்டு அந்த பாடலுக்காகவே நிறைய பேர் சினிமா போய் பார்க்குற அளவுக்கு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஜெயச்சந்திர பாடல்கள் இப்போவும் ரசிகர் மத்தியில் நீங்கா ஒளி பெற்றது எல்லாமே ஆச்சரியமேன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவரோட பாடல்கள் என்றென்றும் வாழும். அவர் உயிர் தான் பிரிந்தாலுமே அவருடைய இசை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லி இது மூலிமா நமக்கு தெரியுது. இவரோட ஃபேனை நீங்கள் இருந்தீங்கன்னா இவர் பாடின பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட்டு பாட்டை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.